நாம இப்போ எங்க இருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில குதிரை சந்தையில தாங்க இருக்கிறோம். இப்போ குதிரையை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா. நம்ம
இப்போ குதிரை வந்து வாங்கணும் அப்படின்னா எந்த மாதிரி பார்த்து வாங்கணும் குதிரையெல்லாம்?
குதிரைங்க வந்து சுழி சுத்தம், முதல்ல சுழி மெயின், சுழி சுத்தம் பார்த்து வாங்கலாம் குதிரை.
ம் ம் சுழி எந்த மாதிரியான சுழியெல்லாம் பார்க்கணும்?
இப்போ வந்து மஸ்தகம்னு பார்க்கணும். மஸ்தகம் ரெண்டுமே கம்பல்சரி இருக்கணும்.
ம் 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 ம்
மஸ்தகம் இருக்கணும், நெத்தி சுழி இருக்கணும். இங்கே ராஜா சுழி இருந்தால் டாப்பு, ராஜா சுழி இல்லைனாலும் தப்பு இல்லை, 9 சுழி வாங்கலாம், ஒன்றும் குறை இல்லை.
ம் ம் ஓகே. இப்போ பல்லு பார்த்து வாங்கணுமா அந்த மாதிரி?
பல்லு இல்லை, இது பல்லு படலைங்க, பல்லு ஒரு பிரச்சனை இல்லை.
ம் ஆ
வயசான குதிரைங்க கூட அதெல்லாம் வாங்கி வளர்க்குறாங்க, பந்தயம் ஓட்டுறாங்க, ஏர் சவாரி பண்ணுறாங்க.
ம் ம் ம்
குதிரை சுழி சுத்தம், நமக்கு குதிரை ஒத்து வருமானு பார்த்து வாங்கிக்க வேண்டியது.
குதிரைக்கு ஆயுசு காலம்னா எத்தனை வருஷம் சொல்லலாம்?
30லேருந்து 35 வருஷம் இருக்குது ஆயுசு.
30லேருந்து 35 வருஷம்.
35 வருஷம்.
ஓகேங்கண்ணா. இப்போ இந்த மாதிரி முடி வச்ச குதிரையும் இருக்கு, முடி இல்லாத குதிரையும் இருக்குங்களா?
இது வந்து அழகு தாங்க, அழகு.
ஆ ஆ
இது முடி பிடிச்சோம்னா ஒரு அழகு.
ம்
இந்த குதிரைங்களுக்கு தான் அந்த குதிரை பாருங்க, எந்த முடியுமே பிடிக்காம இருக்கும், அது ஒரு அழகு, கம்பீரமாக இருக்கும்.
ம் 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 ம்
இந்த குதிரைக்கு வந்து முடி பிடிக்காம விட்டோம்னா நல்லா அழகு மாதிரி இருக்கு. சரி,
ஓகே. இப்போ குதிரையிலே எத்தனை ரகம் இருக்குண்ணா?
குதிரையில் வந்து சம்மன் இருக்குங்க, காட்டியவாடி குதிரை இருக்குது, நாட்டு குதிரை இருக்குது.
ம் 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 ஓகே.
இது வந்து நாட்டு குதிரைங்க, அது வந்து காட்டியவாடி குதிரைங்க.
இப்போ இந்த வகையில குதிரையெல்லாம் வந்து எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? சவாரிக்கு, ரெகுலர் ரைஸ்.
அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் போர் தொடுக்கிறதுக்கு நாட்டு குதிரை தான் பயன்படுத்தியிருக்காங்க.
ம் ம்
இப்போ வந்து ஒரு வண்டி பழகு ஆம்பிஷன் ஆகி போச்சு. போயிடுது. இது வந்து அழகுக்கும் ஒரு கண்காட்சி பொருள் மாதிரி ஆகி போச்சுங்க.
ம் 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 ம்
ஆனால் முறைப்படி நாங்கள் என்னன்னா நாட்டு குதிரைங்களை அதிகமாக உருவாக்கணும்.
ம் ம் ம்
ஆடு மாடு எப்படி நம்ம வளர்க்குறோமோ அந்த மாதிரி நாட்டு குதிரைங்களை வாங்கி வளர்க்கணும்.
ம் ம்
இப்போ எக்ஸசைஸ் பண்ணுறேன், சுகர்லாம் இப்போ எப்படி வருதுங்க?
ஆமாம்.
அந்த காலத்தில் மன்னர்கள் குதிரை ஓட்டினாங்க, போர் தொடுத்தாங்க, யாருக்கும் சுகர் வரல.
ம்
இப்போ தொட்டத்துணுக்கு சுகர் வருது, காயில வருது. என்ன காரணம்னா இந்த ஜீவன்களை நம்ம பராமரிக்கிறது இல்லை.
ம் ம்
இதை பிடிச்சிட்டு வளர்க்க சும்மா உட்காந்துட்டு தோணாதுங்க, ஒரு நடைபயிற்சி போக தோணும்.
ம் ம்
அதை இயற்கையாக வந்து டாக்டர் சொல்கிறாரு மாத்திரையை போட்டுக்கன்னு, மாத்திரைலாம் வேணாம், இந்த குதிரைங்களை வளர்த்து ஏறி உட்காந்து சவாரி விட்டாவே சுகர் வராது, காயிலா வராதுங்க, உடற்பயிற்சி மாதிரி அது.
ம் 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 ம்.
அதனால நாட்டு குதிரைங்க நல்லது, வளங்க.
இப்போ இதுக்கு முன்னாடி யாரும் இப்போ குதிரை வந்து இப்போ வளர்த்தது கிடையாது. இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு அவங்களுக்கு எந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் சொல்லுவீங்க?
நாங்கள் கம்மி, முதல்ல பட்ஜெட் கம்மியாக குதிரை தரோம்.
ம்
அந்த மாதிரி குதிரைங்களை நாட்டு குதிரைகளை வாங்க வர்றவங்களுக்கு பட்ஜெட் கம்மியாக நாங்கள் குதிரை தரோம்.
ம்
இப்போ ஒரு 20,000 குதிரையை 10,000 ரூபாய்க்கு கூட தருவோம்.
ம்
வாங்கி அவங்க வளர்த்து அதில் பயன்பாடை தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்
மக்கள் நம்மளோட தேவையே என்னன்னா நாட்டு குதிரைகளை அதிகமாக உற்பத்தி பண்ணணும், நல்லா இருக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
உங்ககிட்ட வந்து 10,000 ரூபாயிலேருந்து குதிரை இருக்கு.
10,000 ரூபாயில இந்த குதிரை இருக்கு.
ம் ஓகே. இப்போ 10,000 ரூபாயிலேருந்து குதிரை வாங்குறாங்கல்ல, அவங்களுக்கு இப்போ இந்த வண்டி இதெல்லாம் அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி தருவீங்களா?
அது ரெடி பண்ணி நாங்களே தருவோம்,
இப்போ அந்த வண்டியில எந்த ரேஞ்ச் வரைக்கும் இருக்கு?
வண்டி வந்து இதே இப்போ சந்தைக்கு இங்கேயே வண்டி கொண்டு வந்து இருந்திருக்காங்க.
ஆ ம்
30,000 ரூபாய்க்கு அவங்க வண்டி தராங்க. அதே வண்டியை நாங்கள் 20,000 ரூபாய்க்கு தருவோம்.
ஓகே. இப்போ குதிரை வந்து இப்போ ஓட்ட தெரியல, இப்போ எப்படி அதை பராமரிக்கணும்னு தெரியாதவங்களுக்கு எல்லாமே சொல்லி தருவீங்களா?
நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குறோம், சொல்லிக் கொடுக்குறோம். ஒரு ஆள் கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குறோம்.
ம் எப்படி இயக்கணும் குதிரையை வந்து எப்படி ரன் பண்ணணும் எல்லாமே சொல்லி தருவீங்க?
எல்லாம் ஒரு நான் 4 வீலர் வண்டியில் வந்து எப்படி கியர் இருக்குது, பிரேக் இருக்கோ அதே மாதிரி எல்லாமே இந்த குதிரையில் இருக்குது.
ம் ம்
கடவாளத்தை போட்டு ரெண்டு பக்கமும் கையில் பிடிச்சோம்னா அதுதான் பிரேக்கு, ஷேரிங் மாதிரி.
ம் ம் ம்
மற்றபடி பிரேக்கு சிஸ்டம் எல்லாமே குதிரைக்கும் இருக்குது.
ஆ ஓகே
ஓடும்போது தெரிஞ்சுக்கலாம், ஒன்று ஒன்று அது என்ன சேட்டை பண்ணுது போது நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே. ஒவ்வொரு குதிரைக்கும் ஒவ்வொரு மைண்ட் செட் வந்து இருக்கும்.
இருக்கு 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 இருக்கு.
ம் ஓகே, நீங்கள் என்ன ஊர்ண்ணா?
நாங்கள் வந்து கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில்.
ம். காட்டுமன்னார் கோயில்.
ஆமாம்,
இப்போ குதிரை யாராச்சும் வேணும் அப்படின்னா உங்கள் பிளேஸ்க்கு வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் வந்து பார்க்கலாங்களா?
பார்க்குறாங்க. இப்போ யூடியூப் சேனலில் போன தடவை வந்து அது மாதிரி நாங்கள் எடுத்தோம்.
ம்.
அப்போ யூடியூப்பை வந்து பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 குதிரை வாங்கிட்டு போயிருக்காங்க.
ம். Okay, super சூப்பர்ண்ணா.
சேனலை பார்த்துட்டு போய் வாங்கிட்டு போயிருக்காங்க.
இப்போ உங்களோட கான்டாக்ட் நம்பர் என்னன்னு சொல்லுங்கண்ணா.
நம்பர் சொல்கிறேன்ப்பா.
ம், சொல்லுங்க.
93 67 64 55 64.
ம். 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 ஓகே, இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டா நீங்கள் குதிரை வந்து அரேஞ்ச் பண்ணி தருவீங்க.
வாங்கி தரேங்க.
Okay, super, thanks.
நல்லதுங்க.
இப்போ குதிரைக்கு வந்து என்னென்ன ஆகாரங்கள்லாம் கொடுக்கலாம்?
அருகம்புல் மெயின், அருகம்புல் மெயின்.
ம்.
கொள்ளு வைக்கலாம், கோதுமை தவிடு வைக்கலாம்.
ம். ம்.
எல்லாத்தையும் நம்ம ஆடு மாடுக்கு என்ன வைக்கிறோமோ அதுதான்.
ம்.
இதுக்கு வந்து ஸ்பெஷலாலாம் ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
ஆனால் ஆடு மாட்டை விட பொருள் ஸ்பெஷலான பொருள், உணவுலாம் ஒரு மாறுபாடும் கிடையாது.
ம். ம். ம்.
ஆடு மாட்டுக்கு என்ன கொடுக்கணுமோ அதே அந்த உணவு கொடுக்கணும்.
இப்போ குதிரைங்களுக்கு வந்து ஏதாச்சும் உடம்பு சரியில்லை அப்படின்னா எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கலாம்?
ரைட்டுண்ணே.
ம்.
இப்போ வந்து ஊருக்கு ஊர் எல்லா ஊர்லேயும் கால்நடைகள் மருத்துவமனை வந்துருச்சு.
ம்.
அந்த மருத்துவர்கள் படிக்கும்போது இந்த குதிரைகளையும் சேர்த்து படிச்சிடுறாங்க.
ஆ.
அப்படிங்கும்போது இப்போ உள்ள பிரச்சனை என்ன, முதல்ல என்ன காயலாக வரும் அப்படின்னா வயிற்று வலி பிரச்சனை மட்டும் தான் வரும்.
ம். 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 ம்.
வேற எந்த பிரச்சனையும் வராது.
ஆ.
வயிற்று வலிக்கு என்னன்னா இந்த கேரி பேக்கு அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுட்டா அந்த வயிற்று வலி பிரச்சனை வரும்.
ம். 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 ம்.
மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது.
இப்போ நீங்கள் இப்போ திருவண்ணாமலையில் இப்போ எத்தனை நாள் வரைக்கும் இருப்பீங்க?
தீபம் கொடியேற்றுற பிறகு தீபம் வர்றதுலேருந்து 3 நாள் முன்னாடி 3 நாள் பின்னாடி, மொத்தம் 6 நாள் இங்கே இருக்கும்.
ம். ம்.
மொத்தம் 6 நாளும் திருசை நடக்கும்.
நீங்கள் வருஷம் வருஷம் இந்த மாதிரி வருவீங்களா திருவண்ணாமலை?
ஆமாம் ஆமாம் ஆமாம். எங்கள் தாத்தா காலத்துலேயும் வந்துட்டு இருக்கோம். பாட்டா முதல்ல தாத்தா வந்தார், அப்புறம் எங்கள் அப்பா வந்தார், இப்போ நாங்கள் வந்துட்டோம்.
இப்போ இந்த குதிரை வந்து என்ன ரகண்ணா?
இது வந்து காட்டியவாடிண்ணே, காட்டியவாடி, கத்தியவாறு சொல்லுவாங்க, கத்தியவாறு சொல்லுவாங்க.
காட்டியாவாடி. ஆ, ஓகே. ஆ. ஆ, ஓகே. இப்போ இந்த குதிரையை வந்து எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்?
இதுவும் ரைடிங் பழக்கணும், வண்டி சவாரி பழக்கம், ஃபங்க்ஷனுக்கு ஊரு குளத்துக்குலாம் போகலாம், பொண்ணு மாப்பிள்ளை அழைக்கிறது ஊர்வலத்துக்கு போகலாம்.
ம். ம். ம்.
காது தான் இது அழகு. இந்த குதிரைக்கு அழகு காது தான்.
ம். ம். ம்.
காது வந்து கத்தி மாதிரி இருக்கும், அதான் கத்தியவாரி குதிரை.
ம். ம். ம்.
மற்றபடி உடம்பு ஹைட்டு, ஸ்டெப்பு கிப்பு எல்லாமே எல்லாமே அழகாக இருக்கும்.
ம்.
அதான்
இப்போ இதில் இந்த குதிரையில வந்து என்னென்ன கலர்லாம் இருக்கு?
இதில் வந்து இதுவும் எல்லாம் நம்ம நாட்டுக்குதிரை மாதிரியே காட்டுவாரிலையும் நுக்கரா இருக்குது, சப்ஜா இருக்குது, சம்மன் இருக்குது, பால் சம்மன் இருக்குது, குமேத்து இருக்குது, நாசி இருக்குது, கருங்கால் சம்மன் இருக்குது.
ம். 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 ம்.
அதில் எல்லா ரகமான குதிரையும் இதுலேயும் இருக்குது, கத்தியவாரிலையும் உண்டு.
இந்த மாதிரியான குதிரைகளை வந்து எப்படிலாம் பார்த்து வாங்கணும்னா இது?
இதுதான் வந்து அமௌண்ட் எல்லாமே அதிகங்க. இப்போ நாட்டு குதிரை வந்து 5000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் வரைக்கும் குதிரை இருக்குது.
ம். ம்.
இந்த குதிரை தொட்டாவே 1 லட்ச ரூபா தான்.
ம். ம். ம்.
1 லட்ச ரூபாலேருந்து 1 கோடி வரைக்கும் குதிரை இருக்குங்க.
ஓ, இந்த ரகத்துல.
இந்த காத்தியவாரி குதிரையில் ஒரு லட்சத்துலேருந்து 1 கோடி வரைக்கும் குதிரை இருக்குது.
ம். ஓ. ம்.
எல்லாமே நம்ம பார்த்து பராமரிக்கிறது தான் இருக்குது விஷயம்.
ம். ம். இப்போ இந்த குதிரையை பார்த்து வாங்கணும்னா எந்த மாதிரி பார்த்து வாங்கணும்?
இதுவும் சுழி சுத்தம் பார்க்கணும்னா இது மெயினாக வந்து பொருள் நான் அமௌண்ட் நிறையா போட்டு வாங்குறதுனால முக்கியமாக சுழி சுத்தம் பார்க்கணும்.
ம். ம். ம்.
இப்போ அதில் ஒரு நாட்டுக்குதிரையில் வந்து ஒரு 5000 10,000 போட்டு வாங்குறோம்னா அது வந்து இப்போ ஏதாவது ஒன்று ஆனால் கூட பிரச்சனை இல்லைன்னு போயிடலாம் நம்ம.
ம். ம்.
ஆனால் இது அப்படி இல்லை, தொகை நிறையா போடுறதுனால சுழி சுத்தம் கம்பல்சரி பார்க்கணும்.
ம். ஓகே, இதுக்கு எந்தெந்த சுழியெல்லாம் பார்க்கணும்?
இது வந்து அதே மாதிரி நெத்தி சுழி இருக்குது, இங்கே இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும்னு ஒரு சுழி, இங்கே 2 சுழி இருக்கும், மஸ்தகம்னு 2 இருக்கும்.
ம். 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 ஓ.
தௌமணி இருந்தால் தப்பு இல்லை, இல்லை தௌமணி இல்லை அது இருந்தாலும் நல்ல சுழி, நல்ல விஷயம்.
ம். ம். ம்.
முன்னாடி 2 பறவை இருக்கும், பின்னாடி 2 பறவை இருக்கும்.
ம்.
இதில் பில்வெட்டி சுழி ஒன்று இருக்கும்.
ம். ம். ம்.
மொத்தம் 10 சுழி கணக்கு. அதே போல் இதுக்கும் வந்து வயிற்று வலி வராமல் பார்த்துக்கணும்.
ம்.
இதுக்கு வந்து குதிரைங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மற்ற எந்த நோயுமே வராது.
ம்.
ஏதாவது கேரி பேக்கு கண்டதை தின்னுபிட்டு ஏதாவது அதுக்கு வயிற்று வலி வந்தால் தான் பிரச்சனை, ஏதாவது மற்ற எந்த பிரச்சனையும் வராது.
ம். இப்போ இந்த குதிரைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லைன்னா எப்படி நம்ம ஸ்டார்டிங்ல தெரிஞ்சுக்கிறது?
உடனே அது சிம்டம்ஸ் காட்டுங்க. இப்போ வயிற்று வலி பிரச்சனை என்ன செய்யும்னா, குதிரை வந்து தீனியே எடுத்துக்காது, நிற்காது குதிரை, கீழே படுத்துக்கும், வயிற்றை மோந்து மோந்து பார்க்கும், உருளும் பெரலும்.
ம். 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 ம்.
அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் இந்த குதிரைக்கு வயிற்று வலி வந்திருக்குன்னு.
ஓகே.
ஜுரம்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
ஜுரம் வந்தால் அதுவே அது கிளைமேட்டில் மாற்றிக்க தெரியும்.
ம். ஓகே.
மழையில தான் நினையும், வெயிலில் அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம்.
அது அது ஒருத்தருமே பார்த்து வயிற்று வலி வராமல் பார்த்துக்கணும். காட்டியவாடியில் கிராஸ் குதிரைன்னு அது தவப்பம் வந்து நான் காட்டியவாடி நாட்டுக்குதிரைக்கு கிராஸ் ஆனது.
ஆ ஓகேண்ணா. ஆ.
சுழி சுத்தம், 9 சுழி சுத்தம், பஞ்சகல்யாணின்னு சொல்லுவாங்க.
ஆ. இந்த குதிரை பஞ்சகல்யாணி சொல்லுவாங்களா?
ஆமாம், ஆண் குதிரை, ஆண் குதிரை.
ஆ ஓகேண்ணா. ஆ. இந்த குதிரைக்கு வயசு என்னண்ணா?
வயசுலாம் இல்லைங்க, 6 மாதம் தாங்க. 6 மாதம்.
6 மாதம் தான் ஆகுது அந்த குதிரைக்கு.
ஆமாம், 5 மாதம், 6 5லேருந்து 6 மாதம் கணக்கு.
ஓகே.
வியாபாரத்துக்காக கொண்டு வந்திருக்கோம் திருவண்ணாமலை.
ம். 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 இப்போ இதெல்லாம் என்ன விலை போகுண்ணா?
இதெல்லாம் நம்ம சொல்லாங்க ஒரு 30,000 ரூபா சொல்லாங்க. வாங்குறவங்க மனநிலையை பொறுத்து 20 ரூபா 20 ரூபா இது வந்தாலும் கொடுத்துட்டு போக வேண்டியது. ஆண் குட்டியில் நொக்கரா குட்டி, பால் சம்மன்னு சொல்லலாம், நொக்கரா குட்டி சொல்லலாம்.
ஆ.
2 கன்று வெள்ளி கன்றுங்க, சுழி சுத்தங்க.
ம். ம். ம்.
இது ஒரு 3 மாதத்து குட்டியாக இருக்கும். 3 மாதத்துக்கு 4 மாதத்து குட்டியாக இருக்கும்.
ம்.
திருவண்ணாமலை சந்தைக்கு வியாபாரத்துக்கு கொண்டு வந்திருக்கோம்.
சூப்பர்ண்ணா. இது என்ன ரேட்ண்ணே?
இது வந்து ஒரு 20 ரூபா சொல்லுதுண்ணே, ஒரு 17 ரூபா 15 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
ஆ.
நல்ல கலர் இது, அந்த கணக்கு தான் இருக்குது.
ஓகேண்ணா.
இந்த இது வந்து சப்ஜா குதிரைங்க. குதிரை வந்து சப்ஜா குதிரை.
ஆ.
குட்டி வந்து சின்ன குட்டி, சிவப்பு குட்டியாக இருக்குது.
ம்.
தாய் கலருக்கு வந்துடும் நாளை காலப்போக்கில். இது வந்து சுரங்கு குதிரை.
ஆ.
வயசுலாம் 8 வயசு 7 வயசு இருக்கும்.
ம்.
அந்தாண்ட உள்ளது சுரங்கு குதிரை தான், இதுவும் சுரங்கு தான்.
ஆ.
அது குமேத்து குதிரை.
எதுண்ணே?
அது குட்டியும் குதிரை நிற்கிது, குமேத்து குதிரை.
ஆ ஆ ஆ ஓகே.
இது சுரங்கு, 8 வயசு இருக்கும்.
ஆ.
இது வந்து அப்ளே குட்டிண்ணே.
ஆ.
வெள்ளையில் அப்ளேக்கு, கருப்புல அப்ளேக்கு சொல்லுவாங்க, கருப்புல சட்டை சொல்லுவாங்க. ஒரு 3 மாதத்து குட்டியாக இருக்கும். 2 மாதம் 3 மாதத்து குட்டியாக இருக்க மாட்டேங்குது.
ஓகேண்ணே. இது என்ன ரேட்ண்ணா?
இது வந்து 15 ரூபா 20 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ ஓகேண்ணா.
நியாயமாக வந்தால் கொடுத்துருவாங்க.
ஓகேண்ணா. இது கெடாவாண்ணா?
ஆ, கெடா குட்டி, ஆண் குட்டி. இது வந்து குமேத்து குட்டிண்ணே.
ஆ ஓகேண்ணா.
இதுவும் குமேத்து தான். பஞ்சகல்யாணி வரும். பஞ்சகல்யாணி 4, ஆமாம், 4 கால் வெள்ளை இருக்கும், நெத்தியில் வெள்ளை இருக்கும்.
பஞ்சகல்யாணிங்களா? ஆ. நெத்திலிங்களா?
ஆமாம்,
இப்போ இந்த குதிரைக்கு என்னென்ன வயசு?
இது 3 மாதம் தாங்க. 4 மாதத்துலேயே 3 மாதம்.
ஆ நெத்திலையும் சுழி இருக்கு.
ஆமாம் ஆமாம், நெத்தி சுழி இருந்தால் தான் அது நல்லது.
ஆ ஆ.
நெத்தியில் சுழி இல்லாமலாம் குதிரை வாங்கக்கூடாது. நான் ஆண் குதிரைண்ணா இது.
ஆ.
சிவப்புல கல்டா, நெத்தியில் வெள்ளை இருக்குது, சுழிலாம் சுத்தம் தான்.
ஆ. ஆ.
இது குமேத்து குதிரை.
ஆ.
இது குட்டி தான்.
இப்போ இந்த குதிரைக்கு என்ன வயசு? இந்த குதிரைக்கு என்ன வயசுண்ணா?
ரெண்டுமே பல்லு பல்லுங்க, பச்சை குட்டி தான் ரெண்டுமே.
ஆ. ஆ.
இது 20 ரூபா சொல்லுது, 25 ரூபா சொல்லுது.
ஓகேண்ணா.
இது வந்து ஆண் குதிரைண்ணே.
ஆ.
இது கருப்புல கல்டா சொல்லுவாங்க.
ஆ.
4 பல்லு, 4 பல்லு.
ஆ.
ஒரு 20 ரூபா சொல்லுதுன்னா ஒரு 15 ரூபா 16 ரூபா தான் கொடுத்துருவாங்க. நாட்டு குதிரைங்க வந்து அதோட அது அழிஞ்சு போச்சு. நாட்டு குதிரையோட வம்சமே அழிஞ்சு போயிட்டு இருக்கு.
ம்
எல்லாம் இப்போ வந்து காத்தியவாரி மார்வாரி குதிரைன்னு வாங்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
நாட்டு குதிரைங்களை எல்லாரும் வாங்கணும். ஆடு மாடு மாதிரி அதையும் ஒரு ஜீவனாக வீட்டில் எல்லாரும் வளர்க்கணும்.
ம்
அது ஒன்றும் கெடுதல்லாம் கிடையாது.
ஓகே.
நல்ல பொருள் தான் அது.
ம்
நல்லபடியாக வளங்க, நாட்டு குதிரை வாங்கி வளங்க.
ஓகேண்ணா. இப்போ குதிரையெல்லாம் வந்து பால் கறக்குமாண்ணே?
பால் கறக்குறாங்க. இப்போ மணப்பாறையில் ஒரு அண்ணன் இருக்காங்க, பாலசுப்ரமணியன்.
ம். ஆ ஓகே.
யாருக்கும் செய்யாத ஒரு அறிமுகத்தை அவர் செஞ்சிட்டு இருக்காரு.
ஆ ஓகே.
தாய்ப்பாலுக்கு ஈக்குவலான ஒரு இது வந்து குதிரைப்பாலில் இருக்குங்கிறாங்க.
ஆ ஓகே.
ஒரு 20 30 40 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கழுதைப்பால் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம். ஆமாம்.
இப்போ குதிரைப்பால் கொடுக்காம இருந்தாங்க. அது இப்போ வியாபாரமாக பண்ணிட்டு இருக்காரு அண்ணா.
ஆ.
சிறப்பாக செஞ்சிட்டு இருக்காரு. நல்லது, கொடுத்து பார்த்து
இப்போ நம்ம பெண் குதிரையை வாங்கணும் அப்படின்னா நமக்கு குதிரை கண்ணு போட்டுச்சு அப்படின்னா அதை பால் கறந்து நம்ம சாப்பிடலாம்.
சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
ஓகே. அது எத்தனை லிட்டர் வரைக்கும் கறக்கணும் குதிரை?
அது வந்து மாடு மாதிரிலாம் அதிகமாக கறக்காதுண்ணே.
ஆ ஆ.
மாடு வந்து 5 லிட்டர் 10 லிட்டர் கறக்குதுங்கிறாங்க. குதிரை என்னன்னா அது கண்ணுக்குட்டிக்கு மட்டும்தான் அது பால் கொடுக்கும்.
ம்.
நம்ம வேணா ஒரு 1/4 லிட்டர் 1/2 லிட்டர் கறந்துக்கலாம்.
1/4 லிட்டர் 1/2 லிட்டர் கறந்து நம்ம குடிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாமா அந்த பால்?
நல்லது, நல்ல மூளை வளர்ச்சி உண்டு.
இது பால் காய்ச்சி இது பச்சை பாலாக சாப்பிடணுமா இல்லை பால் காய்ச்சி எப்பயும் போல சாப்பிடலாமா?
இதமாக செய்யணும்.
ம் ம்.
ரொம்பவும் சுண்ட விட்டுறாம காய்ச்சி குடிக்கலாம். பச்சை பாலாக குடிக்கக்கூடாது, வயிற்றால போகும்.
ஆ. இப்போ குதிரைகள்லாம் வந்து கருத்தரிக்குது இல்லை, இப்போ அது எத்தனை வயசுல வரைக்கும் கருத்தரிக்கும் ஆரம்பிக்கும்?
ஆமாம், ஒரு குதிரை வந்து பல்லு பட்டுலேருந்து கருத்தரிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்
கெடா குதிரை கூடயே இருந்ததுன்னா உடனே கிராஸ் ஆக்கிக்கலாம்.
ம் ம்.
12 மாதங்க. யானைக்கு அப்புறம் குதிரைக்கு வந்து 12 மாதம்.
ஓ.
யானையோட வர சொல்ல இது கருத்தரிப்பு காலம் வேறு.
ஆ.
குதிரைங்களுக்கு வந்து 12 மாதம்.
12 மாசத்துல இருந்து குதிரை வந்து கருத்தரிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ அது எத்தனை வயசு வரைக்கும் அதிகபட்சம் கருத்தரிக்கும்ண்ணா?
அது இறக்குற வரைக்கும் குட்டி போடுங்க. குதிரை வந்து 32 33 வயசுன்னு சொல்கிறேன் ஒரு குதிரைக்கு ஆயுள் காலம்.
ம் ம். ஆ.
அது கரெக்டாக பராமரித்து அதுக்கு உணவு கொடுத்து தீனி கொடுத்து பராமரித்து வச்சுருந்தோம்னா வருஷத்துக்கு ஒரு குட்டி இறக்கலாம்.
வருஷத்துக்கு ஒரு குட்டி.
ஆமாம், கூட குண்டு இருக்கணும், பெண் குதிரை இருக்கணும், வருஷத்துக்கு குட்டி இறக்கலாம்.
ஆனா குதிரையை பொறுத்த வரைக்கும் கரு விட்டுருச்சு அப்படின்னா ஒரு குட்டி தான் போடுங்களா?
ஒரு குட்டி தான் போடும், ஒரு குட்டி. ஆமாம், இது ரெண்டு ரெண்டு பல்லு, இது ரெண்டும் ஒரே மாதிரி தான் 2 பல்லு.
இது பல்லு எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறதுன்னு? ம்
அடுத்த பல்லு உழுந்து முளைஞ்சிருச்சு.
ம்
புதுவாக குதிரை அடுத்து 6 பல்லு உழுந்து முளைக்கும். கீழே பாருங்க.
ம் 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 ம்.
ம், அதான் 4 பல்லு தான் கணக்கு. அடுத்த பல்லு உழுந்து முளைக்கணும்.
ஓகே. இப்போ இத்தனை பல்லு இருக்குல்லண்ணா, இதுக்கு இப்போ வயசு எப்படி இதை வச்சு கணிக்க முடியும்?
ஆ, இந்த பல்லு வச்சு தான் 4 வயசு கணக்கு.
ம் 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 ம்.
இது 2 பல்லு, கீழே அடுத்த 2 பல்லு, நான் மொத்தம் 4 பல்லு தான் கணக்கு. இப்போ இது வந்து 4 வயசு கணக்கு.
இந்த குதிரைக்கு வந்து 4 வயசு.
4 வயசு. சுரங்கு குண்டுன்னது இதெல்லாம் 6 வயசுக்கு மேலே ஆகுது.
ஆ.
6 வயசு குள்ள குதிரையாக தான் இருக்கும்.
ம் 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 ம்
வண்டி பழக்கம் இருக்குது, ஏறி சவாரி விடலாம். இது ஆண் குதிரை, அதுவும் ஆண் குதிரை.
ம் ம்.
அதாண்ட இருக்கிறது வந்து பெண் குதிரை.
ஓகேண்ணா.
குட்டியாக இருக்கிறது ஆகும்.
இது மூணுத்துக்கும் எத்தனை வயசுண்ணா ஆகுது?
அது அதுக்கு 6 வயசு, இதுக்கு 4 வயசு, இதுக்கு 6 வயசு.
ஆ. இதுக்கு 6 வயசு.
6 வயசு.
இது உயரெல்லாம் எவ்வளோ இந்த ரகத்துல இது அவ்வளோதானா?
இது குள்ள குதிரைங்க. குள்ள குதிரை மனிதர்களில் குள்ளமாக இருக்காங்களே அந்த மாதிரி இது வந்து குள்ள ரகமான ஒரு ஜீவன்.
ஆமாம். ஓகே.
சூப்பர்.
உள்ள குதிரை.
ஓகேண்ணா.
இது வந்து கருப்பு சட்டை சொல்லுவாங்க, கருப்புல அப்ளேக்கு சொல்லுவாங்க.
ஆ ஓகேண்ணே. ஆ பெண் குட்டியா ஆண் குட்டியா?
பெண்குட்டி, ஆண்குட்டி, ஆண்குட்டி. ஆமாம், இது வந்து ஆண்குட்டி.
ஆ
கருப்புல சட்டை சொல்லுவாங்க.
ஆ ஓகே.
சுழி சுத்தம்.
ஆ
அவங்க 20 ரூபா விலை சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ
ஒரு 15 ரூபா 16 ரூபா வந்தால் கொடுத்துருவாங்க.
ஓகேண்ணா, சூப்பர்.
கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், 97 88 88 47 26.
ஆ ஆ இதுக்கு வயசுண்ணே?
இது வந்து ஒரு 4 மாசத்துல 5 மாசத்து குட்டியாக இருக்கும்.
ஆ அண்ணா இப்போ கையில் வச்சுருக்கீங்களா, இது என்னண்ணே?
குட்டி தான், குட்டி தான். இது வந்து ஏர் சவாரி ஜாமாங்க.
ஏர் சவாரி.
ஆமாம், குதிரை மேலே போடுற ஏர் சவாரி ஜாமான்.
ம் ஓகே. இப்போ இந்த குதிரை சவாரியில் இப்போ இந்த இதில் என்னென்ன சொல்லுங்க?
இது வந்து காலுக்கு போடுறது.
ஆ
இது வந்து வாலாசனம், இது போட்டால் வாலாசனம் போடுவாங்க. இது வந்து காலுக்கு நம்ம கிரிப்பருக்கு பிடிச்சிக்கிறது.
ஆ ஓகே
இது வந்து குதிரையோட சேஃப்டிக்கு, இது கீழே விழாமல் இருக்கிறதுக்கு வாறு போட்டு ஓட்டுருவாங்க.
ஓகே. இது வந்து குதிரை மேலே பொருத்திட்டோம் அப்படின்னா மேலே வந்து சேஃப்டியாக வந்து நம்ம ரைட் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம், நம்ம பாதுகாப்புக்காக உள்ளது தான்.
ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா. இது போட முடியுமாண்ணா?
இதை லைட்டாக அப்படியே போட்டு வேணா காட்டுறேன் பாருங்க.
ஆ ஓகே.
இது இப்படி போட்டு பாருங்க, இந்த மெத்தடில் போடுவாங்க.
ஆ ஆ ஓகே.
இதில் வாழ்க்கையில போட்டு வாளுக்கு போட்டுருவாங்க.
ஆ
இதில் ஏறி உட்காந்துப்பாங்க. ஸ்ப்ரிங் மெத்தடில் உள்ளது.
ஆ ஓகேண்ணே.
இடுப்பு வலி வராது மெயினாக.
இப்போ குதிரை ஓட்டணும் அப்படின்னா இதை வச்சு என்னென்னலாம் நான் பண்ணலாம்?
இதை போட்டு உட்காந்து இதை காலை வச்சுக்க வேண்டியதான்.
ஆ
கயிற்றுல கடவுளம் போட்டு கையில் பிடிச்சிக்க வேண்டியதான்.
ஆ ஓகே.
ஓட ஆரம்பிச்சா ஓடிட்டு இருக்கும் அது.
இப்போ இந்த ரெண்டு பக்கமும் இந்த கால் வச்சு இப்படி தட்டுறாங்களா, அது தட்டினா அது ஓடுமா?
அது வந்து வேகம் கொடுக்கும், வேகம் கொடுக்கும்.
வேகம் கொடுக்கும், அதுக்காக.
ஆமாம், காலை தட்ட தட்ட வேகம் கொடுக்கும்.
ஓகே. நம்ம பிரேக்குன்றது அந்த இது கழுத்தில் இருக்க மாட்டேங்கிறது பிடிச்சி இழுத்தனா ஸ்டாப் ஆகிடும்.
ஆமாம், ரேஞ்ச் கயிறு தான். ரேஞ்ச் கடிவாளம் தான். ஆமாம்,
ஓகேண்ணே, நன்றி. இதில் என்ன விலை என்ன வரும்?
30 ரூபா விலை சொல்கிறாங்க.
ம் செட்டா?
செட்டாக எல்லாம் சேர்த்து ஏர் சவாரி ஜாமான் முகப்பட்டா எல்லாம் சேர்த்து 30 ரூபா சொல்கிறாங்க.
ஆ ஆ ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றி.
விலை குறைச்சி நம்ம வாங்கிக்கலாம். ஆமாம்.